இது ஹாரர் படம் ஸ்கிரிப்டரா? நான் உன்னை லவ் ஸ்டோரி தானே தேட சொன்னேன்.
நம்ம வாழ்க்கையில் ரெண்டுமே ஒன்று தானே மச்சி.
எல்லாருக்கும் வணக்கம். மிஸ் you இது எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னா, என் ஃப்ரெண்டு லைஃப்பில் நடந்த ஒரு விஷயம், அது எனக்கு இன்ஸ்பயர் ஆனிச்சு. அதுலேருந்து தான் அந்த கதை உருவானுச்சு. அப்புறம் அதை என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் நான் சும்மா அதை கதையை டெவலப் பண்ணி சொன்னேன். அடுத்து நீ பண்ணுற படம் இதாக தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க எல்லாரும் என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு இனிஷியேட்டும் அவங்க தான் பண்ணாங்க. அவங்க பேரை நான் ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மற்றது எல்லாமே இந்த சொல்லணும். ஒன்று என்னோடய ரிலேட்டிவ் அவங்க சரண்யா, அவங்க ஹஸ்பண்டு அன்பில் ராஜா, இவங்க ரெண்டு பேரும் தான் ஃபஸ்ட்டு இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு இனிஷியேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த படம் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க சப்போர்ட்டில் தான் இந்த படமே உருவானுச்சு. எல்லா லவ்வுக்கும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு தெரியாது, ஆனால் அந்த லவ் ஸ்டோரிக்கு அவங்க தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரைட்டர் அசோக்கோட ஃப்ரெண்டு முகுந்த்னு, அவர் மூலமாக தான் நான் சாமை மீட் பண்ணேன். அவர்கிட்ட தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் அந்த கதையை சொன்னேன். அப்புறம் கேட்டோன்னே எனக்கு ஃபஸ்ட்டு சாமும் அவங்க ஒய்ஃப் மோனிகா ரெண்டு பேரும் தான் கேட்டாங்க. ஃபஸ்ட்டு ரசிகை மோனிகா மேம் தான் இந்த கதையை கேட்டு. அவர் கால்குலேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டார், இதுக்கு எவ்வளோ ஆகும், என்ன பட்ஜெட்டில் பண்ணலாம் அப்படின்னு. மோனிகா மேம் தான் அப்போவே எனக்கு தெரிஞ்சிருச்சு இவங்க ஓகே பண்ணிடுவாங்க அப்படின்னு. ஏன்னா நாங்கள் அங்கே ஓகே பண்ணிட்டோம். ரொம்ப thanks. சாமை பற்றி நான் சொல்லணும்னா, நான் லாஸ்ட் படம் சௌத்ரி சார்கிட்ட ஒர்க் பண்ணேன். அவரை பற்றி அவர் ஒரு விஷயம் கமிட் பண்ணால் அதை செஞ்சிருவார். இந்த மிஸ்யூ படத்தோட ப்ரொடியூசர் சாமுவேல் மேத்யூ ஒரு விஷயத்தை செய்ய முடியுங்கிறத தான் கமிட்மெண்ட்டே பண்ணுவார். என்ன விஷயம்னாலும் நான் அவருக்கும் எனக்கும் எதுலேயும் ஒத்து வராது. ஒத்து வந்த ஒரே விஷயம் இந்த கதை. நான் சொல்லி எதுவும் அவருக்கு கன்வின்ஸ் ஆகாது. நான் ஒன்று நினைப்பேன், அவர் ஒன்று நினைப்பார். நான் ஒரு லொக்கேஷன் சொல்லுவேன், இல்லை அந்த லொக்கேஷன் அது எல்லாம். ஆனால் இந்த ஒரே ஒரு விஷயத்தில் ஒற்றுமை இருந்துச்சுன்னா அந்த கதை அது அவருக்கும் பிடிச்ச மாதிரி எனக்கும் பிடிச்ச மாதிரி வந்திருக்கு. இந்த படம் நான் அவருக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கிறதுக்கு காரணம் சாமுவேல் மேத்யூ அவர். அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு அசோக் இந்த படத்தில் இந்த கதையை, நான் அந்த கதை ஒரு ஃப்ரெண்டுன்னு சொன்னேன்ல, அந்த ஃப்ரெண்டு அவருக்கும் ஃப்ரெண்டு தான்.
என் ஃப்ரெண்டோட லைஃப்னு சொன்னது. அப்புறம் அவரை பற்றி நிறையா சொல்லணும். அவர் என்னை பற்றி நிறையா சொல்லியிருக்கிறாரு. அவரோட நான் முந்தின படங்களில் இருக்க நிறையா டயலாக்ஸ் இருக்குது. இந்த படத்தில் இருக்க டயலாக்ஸ் சொல்லலாம், அது கதையை சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால் என்னோடய ஃபஸ்ட் படத்தில் ஒரு டைலாக் எழுதியிருப்பார். காலைல எந்திரிச்சோன்னே ஒரு பாட்டு கேட்டால் அது அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம மனசுலேயே இருக்கும்ல, அது மாதிரி உன்னை என்னைக்கு பார்த்தோன்னா அதுலேருந்து எனக்கு என் மனசில் நீ ஓடிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப அழகான ஓமையெல்லாம் அதில் அழகாக பயன்படுத்தியிருப்பார். அப்புறம் களத்தில் சந்திப்போம்ல ஃப்ரெண்ட்ஷிப்காக ஒரு டைலாக் எழுதியிருப்பார். அதை ஆக்சுவலாக இந்த ரீல்ஸ், இன்ஸ்டா இதிலலாம் நான் நிறையா பார்த்துருக்குறேன். பசங்கள்லாம் அதை என்ஜாய் பண்ணுற மாதிரி. அப்பா அம்மா பொண்ணு பார்த்தா தான் ஊருக்கு சொந்தக்காரங்க ஜாதிக்காரங்க பார்ப்பாங்க, நான் ஃப்ரெண்டு உனக்கு மட்டும்தான் பிடிச்சிருக்கான்னு தான் பார்ப்பேன் அப்படின்னு தான் அதை சொல்லுவார். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்க்கு அவர் எழுதியிருப்பார். இந்த படத்தில் நிறையா எழுதியிருக்கிறாரு. நம்ம ட்ரெய்லரில் காமிச்சிருக்கிறோம். ட்ரெய்லரில் காமிக்காத ஒரு டைலாக்னா, சினிமாவில் தான் எல்லாத்துக்குமே ஹார்ட்டு ஹார்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஆனால் நிஜத்தில் எல்லாமே மைண்டு தான், தாட்டு தான் அப்படின்னு ஒரு டைலாக் இருக்குது. இந்த மாதிரி நிறையா அவரோட பர்ஃபார்மன்ஸ்க்கு நான் சொல்லலாம். அவரை பற்றி சொல்லணும்னா அவரோட ஒர்க்கை பற்றி சொல்கிறது தான் அப்படின்றனால எல்லாத்தையும் சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டர் ஜிப்ரான் சார். நான் ஆர்டராக எப்படி இந்த கதை ஆரம்பிச்சிச்சோ அப்படியே வர்றேன். அதில் ஒரு விஷயம் நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஜிப்ரான் சார்கிட்ட போய் அவரோட வாகை சூடவாலே நான் அவரோட பெரிய ஃபேன். அவரோட ஒரு ஒரு சாங்ஸும் எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். அதுக்கப்புறம் திருமணம் நிக்கா, அப்புறம் சென்னை டு சிங்கப்பூர், அவர்கிட்ட தான் ஒர்க் பண்ணணும்னு அது அப்போயே முடிவு பண்ணிட்டேன். எப்போ என்னால் அந்த முடிவு எடுக்க முடியுதோ. ஃபஸ்ட்டு ரெண்டு படத்தில் ப்ரொடியூசர்ஸ் சாய்ஸில் தான் போனோம். இந்த படத்தில் என்னோடய சாய்ஸு நான் அவர் தேர்ந்தெடுத்து அவரோட ஒர்க் பண்ணணும். ஜிப்ரான் சார், அது முடிஞ்சு. அப்புறம் என்னோடய சினிமாட்டோகிராஃபர் கேஜி வெங்கடேஷ். நானும் அவரும் ரொம்ப பேச மாட்டோம். நான் படத்துக்கு முன்னாடியே நிறையா பேசிட்டோம். எல்லாமே கலர் பேலட்லேருந்து எல்லாமே முன்னாடியே பேசிட்டோம். ஸ்பாட்டில் நான் என் கண்ணு பார்த்தா அவர் என்னை பார்த்தாருனாலே எங்கள் ரெண்டு பேத்துக்கும் தெரிஞ்சிடும். நான் அங்கே வந்துட்டு நம்ம எதுவும் சீன் பண்ண தேவையே இல்லை. சீன்னா சும்மா நம்ம அடுத்து என்ன வரப்போகுதுன்னு தெரியும். அதை நான் இப்படி கையை காமிச்சாலே அவருக்கு புரியும். அதெல்லாம் ஈஸியாக நடந்துருச்சு. அவரோட ஒர்க்கு, அவர் மனோஜ் பரமஹம்ஸ் சாரோட அசிஸ்டண்ட்டு. நிறைய பேர் கேட்டதே இது யார் சினிமாட்டோகிராஃபர்? ஃபஸ்ட்டு இந்த படத்தில் ஃபஸ்ட்டு ஃப்ரேம் பார்த்தோன்னே என்கிட்ட ஃபஸ்ட்டு எல்லோரும் கேட்டது சினிமாட்டோகிராஃபர் தான். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு எடிட்டர், இப்போ கூட ஏதாவது ஒர்க் தான் பண்ணிக்கிட்டு இருப்பார். மேலே தான் இருக்கிறார், மேலே இருக்கிறார். ஓகே. அவர் மாதிரி ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணவே யாருமே கிடையாது. ஆனால் ரொம்ப லேட், அதனாலே ரொம்ப ஸ்மார்ட்.
அப்புறம் நம்ம படத்தில் நடித்த நடிகர்களை பற்றிலாம் சொல்லணும். ஃபஸ்ட்டு ஆஷிகா மேம். இந்த படத்தில் அவங்கள நான் ஒரு வீடியோவில் தான் பார்த்தேன். இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாங்க. நான் எப்போவுமே மோஸ்ட்லி அந்த படத்தில் இருக்க அவங்க படம் பார்த்ததில்ல. அதுக்கு முன்னாடி நான் மோஸ்ட்லி படமும் ரொம்ப அந்த மாதிரி படம் பார்த்து பண்ணுறதை விட ஒருத்தவங்க இயல்பான கேரக்டர்லேயே பார்த்து எனக்கு பிடிச்சி அதை வச்சு தான் நான் நிறைய பேரை தேர்ந்தெடுத்திருக்கேன் நான் படத்தில். அந்த மாதிரி எனக்கு இவங்களோட அந்த அவங்க இன்டர்வியூவில் பேசுனது, அவங்க இதில் அவங்களோட ரீல்ஸு இன்ஸ்டாவில் அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு அந்த கேரக்டருக்கு ரொம்ப கரெக்டாக இருப்பாங்கன்னு நம்பி நான் ஒரு விஷயம் பண்ணேன். அவங்க நான் எதிர்பார்த்ததை விட எனக்கு ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் படம் வந்தோன்னே பாருங்கள். ரொம்ப thanks. ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணுவாங்க. அதான் அசோக் சொன்ன மாதிரி வேறு மொழி தெரியாமல் அப்படிலாம் எனக்கு தெரியல. இப்போ பேசும்போதே எனக்கு நீங்கள் எனக்கு பேச தமிழில் தான் அப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப நல்லாவே பேசுனீங்க. இதை ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணால் ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி, thanks. அப்புறம் பாலசரவணன் சார், பாலசரவணன் சாரி எனக்கு சொல்ல வரல, பாலா அண்ணே அண்ணன் அப்படி தான் சொல்லுவேன். அவர்கிட்ட எனக்கு ரொம்ப இயல்பாக வடிவேல் சாரோடதும் விவேக் சார் ரெண்டும் கலந்தே நான் அவர்கிட்ட பார்ப்பேன். சூப்பராக பண்ணுவார். அவ்வளோ இயல்பாக அவரோட இது இருக்கும். ஒரு சைடு நேட்டிவிட்டி இருக்கும். நீங்கள் அவரை வில்லேஜுக்கும் பயன்படுத்தலாம், அந்த மாதிரி சிட்டி சப்ஜெக்ட்லேயும் அவரை பயன்படுத்தலாம். ரொம்ப சூப்பராக அவரை நம்பி தாராளமாக பண்ணலாம். அவரை நம்பி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு காமெடிலாம் இல்லை, அவர் கேரக்டர் எதை கொடுத்தாலும் அவரால் பண்ண முடியும். விலங்கு சீரியலில் கூட அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் லப்பர் பந்து இன்னும் பார்க்கல, அதனால் என்னால். ஆனால் எனக்கு வெளில வந்தோடனே எல்லோரும் சொன்னதே உங்கள் படத்துக்கே பெரிய ப்ளஸ்ஸு பாலாண்ண இருக்கிறது, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அடுத்து மாறண்ணே, நான் அசோக்லாம் அவரோட ஃபேனு. அவர்கிட்ட நாங்கள் சீன் சொல்லும்போது அவர் தப்பாக அவர் நாங்கள் இன்செப்ஷன் சொன்னால் இன்ஸ்பெக்ஷனா அப்படின்னு கேட்பார். அதுவே எங்களுக்கு சரி நீங்கள் அப்படியே சொல்லிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். அவர் இயல்பாகவே அவர்கிட்ட ஒரு ஹியூமர் இருக்குது. ரொம்ப அவர் சின்ன நேரங்களை பார்த்தாலே எங்களுக்கெல்லாம் சிரிப்பு வந்துடுது. அப்புறம் அந்த ஜே பேபி படத்தில் அவரோட இன்னொரு பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அவரை வெறும் காமெடினா மட்டும் நம்மளால் பார்க்க முடியல. கருணாகரன் சார், நீங்கள் போயிட்டீங்கன்னு நினச்சிட்டு நான் பேசிகிட்டு இருக்கேன் சார், அடுத்து பேசலாம். நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? ஐயோ சாரி, இப்போ யாரோ பக்கத்தில் என்னன்னு சொன்னாங்க. நான் கருணாகரன் சார் அவருக்கு இந்த படத்தில் ஒரு சித்தார்த் சார் ஃப்ரெண்டுன்னு நான் தனியாக எதுவும் சீன் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போதே அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு மாதிரி தான் இருக்குது. யாரும் சில பேர்கிட்ட மட்டும்தான் நம்ம பார்த்தோன்னே ஃப்ரெண்ட் ஆயிடுவோம்ல, அது மாதிரி சித்தார்த் சாருக்கும் கருணாகரன் சாருக்கும் இருக்கிற அந்த ரேப்போ. அவரே இந்த இதில் யார் பண்ணுறாங்கன்னு கேட்டார். நான் 2-3 ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கேன்னு சொன்னேன். அவர் கண்ணை மூடிட்டு ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் சொன்னார். அவர் ஏன்னா நீங்கள் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்குன்னு பெரிய சீனே பண்ணல, லவ்வுக்கு தான் எல்லாமே பண்ணியிருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது பார்த்தோன்னே நம்பணும் அப்படின்ற ஒரு விஷயம். அவர் கருணாகரன் சார் இருந்தாருன்னா ரொம்ப ஆப்டாக இருக்கணும். அவர் தான் ஃபஸ்ட்டு என்னை சஜஸ்ட் பண்ணார் அந்த இதில். அப்புறம் சஷ்டிகா கூட ஆக்சுவலாக நான் தான் ஃப்ரெண்ட்ஸாக பசங்களாகவே வச்சுருந்தோம். நீங்கள் என்ன பாய்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலான்னு கேட்டாருன்ட்டு. ஆமாம் சார் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் கண்டிப்பாக ஒரு பொண்ணு அந்த கேரக்டர் பண்ணா அப்படின்னு நான் சஷ்டிகாவை நான் அந்த இன்டர்வியூலாம் பார்த்துருக்குறேன். அவங்க பேசுகிறது இதெல்லாம் நான் படமாக பார்த்ததில்ல. அதனால் அவங்க வந்தாங்களே அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். இந்த பாலான்னு சொன்னார்ல, எங்கெல்லாம் சேர்த்து அடுத்த படத்துலலாம் இருக்க மாட்டாருன்னு. இல்லை இருப்பீங்க, ஆனால் வேறு வேறு இடத்துல வச்சுருப்போம், ஒன்றா வைக்க மாட்டோம். ரொம்ப சூப்பர் ஆக்டர். அவங்கள கொஞ்சம் கண்ட்ரோல் தான் பண்ணணும். அது உண்மையிலே ரியல் ஃப்ரெண்டாக இருக்கும். அப்புறம் என்னோடய இன்னொரு ஃப்ரெண்டு, ஆக்சுவலாக நமக்கு இந்த ஆர்டர்லாம் வரல, ஸ்கிரிப்ட் மாதிரியே நான் லீனியராக தான் போகுது. அந்த கேஜிஎஃப்ல சொல்லுவாங்களே, நீங்கள் அதை மறந்துட்டீங்க அப்படின்ற. அதில் என்னோடய லிரிக் ரைட்டர், ஆமாம், அவரும் ப்ரொடியூசர் பேரை மறந்தார். அவர் இன்னும் பேமெண்ட் வாங்கலை. எந்த அவர் படத்துக்கு காசு சம்பளத்தை பற்றி பேச மாட்டார், ஃபஸ்ட்டு ஒர்க் தான் பண்ணுவார். அதனால் ப்ரொடியூசர் பேரை மறந்துட்டீங்களா? கடைசியாக சொன்னீங்களே. ஆனால் இப்போ அவரும் ப்ரொடியூசர்ஸுமே ரொம்ப ஃப்ரெண்டு. வேறு நிறைய ப்ராஜெக்ட் அவங்கவுங்களும் சேர்ந்து தான் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஆனால் எனக்கு அசோக் மாதிரி எனக்கு லிரிக் ரைட்டர் மோகனும் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. நிறையா மறந்துடுவேன், ஃப்ரெண்டாக இருக்கிறதுனாலே நம்ம ஆள் தானே பக்கத்தில் தானே இருப்பாங்க அப்படின்றனால மறந்துடுவேன். இப்போது ஒரு முக்கியமான ஆளை பற்றி தான் நான் இப்போ அவரை பற்றி பேச வந்திருக்கேன். இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் காரணம், இனிஷியேட் பண்ணாங்கன்னு. உருவாகிறதுக்கு காரணம் சாமுவேல் மேத்யூ. இந்த படம் மேலே எனக்கு நம்பிக்கை வர்றதுக்கு காரணம், இந்த படம் வந்துடும், இந்த படம் சூப்பராக வந்துடும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை வந்தது சித்தார்த் சார்னால. சித்தார்த் சார்ட்ட கதை ஓகே பண்ணோன்னே எனக்கு இந்த படம் வந்துடும் அப்படிங்கிற எங்களுக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சு. எங்கள் டீமில் இருக்க எல்லாருக்கும் அவர் ஒரு பாசிட்டிவான ஆள். அவர் உள்ளே வந்தக்கப்புறம் தான் எல்லா பாசிட்டிவான விஷயமும் நடந்துச்சு. எங்களுக்கு இருக்க எல்லா தடையும் போய் இந்த படத்தில் அவர் ஹீரோ, ஆனால் எங்களுக்கு பெரிய மாரல் சப்போர்ட் அவர். அவ்வளோ இடத்துல எங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. அவரை நான் ரொம்ப அவரை பற்றி ரொம்ப பேசணுன்னா கூட அவர் இந்த சாக்லேட் பாய்ன்னு சொன்னால் கூட நான் அதை பெருசாக இது பண்ணுறதில்ல. அவரோட பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அவர் எல்லா கேரக்டரும் பண்ணக்கூடியவர். நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, நடிப்புங்கிறது நடிக்கிறது தெரியாமல் நடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அது சித்தார்த் சார்ட்ட இருக்கும். நான் நடிக்கிறேன்னு தெரியாமல் ஆடியன்ஸ்க்கு தெரியும், அந்த கேரக்டரை மட்டும்தான் தெரியும், அது அவர்கிட்ட இருக்கும். நல்ல நடிகர், அதுக்கு மேலே அதான் அவரோட. அப்புறம் நல்ல சிங்கர். இந்த படத்தில் ஒரு பாட்டு பாடணும்னு சொன்னார், ரெண்டு பாட்டு பாடியிருக்கிறார் அவர். இன்னொரு பாட்டு பாடலாம் வைக்கலாம்னு தான் நினச்சோம், அவர் அவைலபிள் இல்லை. அப்புறம் Karthick சார், சித்தார்த் சாரோட ஃப்ரெண்ட். எனக்கு எப்படி அசோக்கோ அப்படி சித்தார்த் சாருக்கு. அவர் வந்து நேச்சுரலாக இயல்பாகவே நல்ல நடிகர். அவரோட சிரிப்பு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது அவர் நல்ல நடிகர், இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அவர் கைதி மாதிரியான படங்கள், பெரிய மாஸ் கமர்ஷியல் படங்கள் மட்டுமே அவர் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆனால் தோழா மாதிரி, மெய்யழகன் மாதிரி ஒரு அவுட் ஆஃப் the box ஒரு கதையை சூஸ் பண்ணி நடிக்கிறது அவர் சினிமா மேலே உள்ள பேஷன் அவரை காமிக்குது. அவரை வச்சு இந்த ஆடியோ லான்ச் ட்ரெய்லர் லான்ச் பண்ணலான்னு சொன்னது சித்தார்த் சார் தான். எங்களுக்காக வந்து பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி Karthick சார். அப்புறம் red giant அவங்க வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு இந்த படம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருங்கிற நம்பிக்கை வந்துச்சு. அதுக்கு முன்னாடி இந்த ரிலீஸை பார்த்து எங்களுக்கு படம் எடுக்க தெரிஞ்ச படம்லாம் முடிச்சிட்டோம். ஆனால் ரிலீஸை பார்த்து எங்களுக்கு பெரிய ஒரு இது தயக்கம் இருந்துச்சு, பயம் இருந்துச்சு, எந்த டயத்தில் வரலாம், எந்த படம் அப்படின்றதெல்லாம். red giant அவங்க அந்த படம் பார்த்துட்டு அந்த இது பண்ணோன்னே எங்களுக்கு இருக்கிற எல்லா தடையும் நீங்கி எங்களுக்கு தெளிவாக எங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. இந்த படத்தோட ரிசல்ட்டு, இந்த படம் எப்படி போய் மக்கள்கிட்ட சேருங்கிறது. அவங்க வந்து எங்களுக்கு ஒரு பவர் பேக் மாதிரி அவங்களோட சப்போர்ட் இருக்கிறது. அதில் ரெட் ஜெயிண்டில் செண்பகமூர்த்தி சாருக்கு எங்கள் நன்றி. அப்புறம் ராஜா அண்ணன், நான் அன்றைக்கி ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறது இன்ன வரைக்கும் அவரை ரொம்ப தொந்தரவு பண்ணி எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. டே நைட்டு எல்லா நேரமும் அவர்கிட்ட தான் நான் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். அப்புறம் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதுக்கு முன்னாடி எங்கள் படத்தை, நான் எடுத்த படங்களை நிறைய இடங்கள்ல எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. படத்தை பற்றி நல்ல ரிவ்யூஸ் இதெல்லாம் ரொம்ப ஜென்யூனாக, ஏன்னா எனக்கு இங்கே இருக்க யாருமே தெரியாது. ஆனால் நீங்கள் எல்லாருமே எங்கள் அந்த படத்தை பற்றி எழுதுனது தான் எங்களுக்கு அடுத்த படம் வர்றதுக்கே எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி பத்திரிகை நண்பர்களுக்கு, ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.